வணக்கம் friends, welcome to my channel. நம் ஜாதகத்தில் நம் லக்ன புள்ளியை கொண்டே நம் வாழ்க்கை தரத்தை நாம் நன்கு உணர முடியும். ஒவ்வொரு ஜாதகத்திலும் லக்னம் என்ற அமைப்பு இருக்கும். அதன் ஆரம்ப புள்ளியாக லக்ன புள்ளி என்று கண்டிப்பாக இருக்கும். அந்த லக்ன புள்ளி ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு நட்சத்திரத்தில் அமர்ந்திருக்கும். நாம் கடந்த பதிவில் புதன் நட்சத்திரத்தில் லக்ன புள்ளி அமைந்தால் என்ன பலன் என்பதை பார்த்தோம். இன்று குரு பகவான் நட்ச நட்சத்திரத்தில் நம் லக்ன புள்ளி இருந்தால் என்ன பலன் என்பதை பார்ப்போம். பொதுவாக குரு பகவான் முழு சுபகிரகமாக இருப்பதோடு நம் வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து அனைத்தையும் குரு பகவானால் கொடுக்க முடியும். அப்படி சிறப்பு வாய்ந்த குரு பகவான் நட்சத்திரத்தில் நமது லக்ன புள்ளி அமைந்தால் அவர்கள் கொடுத்து வைத்தவர்களாகவே இருப்பார்கள். அவர்கள் பெரிய மகான்கள் போல் அவர்கள் குணநலன்கள் இருப்பதோடு அவர்களுக்கு தேவையான பொருளாதார வரவும் மேலும் குடும்பத்திற்கு தேவையான அனைத்தும் அவர்களுக்கு கிடைத்துவிடும். பிறந்தது முதலே இவர்கள் நிதானமாகவும் மற்றவர்களை அனுச அனுசரித்து செல்பவர்களாகவே இருப்பார்கள். ஒரு குடும்பத்தில் குரு பகவான் நட்சத்திர லக்ன புள்ளியாக ஒருவர் இருந்தாலே அந்த குடும்பம் முழுவதுமே சுபிட்சத்தை அடைவதாக கூறப்படுகிறது. காரணம், இவர்களின் நிதானமான போக்கும் அணுகுமுறையுமே மற்றவர்களின் தீய செயல்களை கூட மாற்றிவிடுவதாக கூறப்படுகிறது. அவ்வளவு சிறப்பு வாய்ந்த குரு பகவானின் நட்சத்திரத்தில் லக்ன புள்ளி அமைந்தவர்கள் மிகவும் கொடுத்து வைத்தவர்களாகவே இருப்பார்கள். மேலும் இவர்கள் லக்னத்தோடோ அல்லது லக்னாதிபதியோடோ குரு பகவான் தொடர்பு பெற்றாலோ, மேலும் லக்னத்தை சுக்கிரனோ குரு பகவானோ பார்த்தாலும் இவர்கள் பிறந்தது முதலே பல சாதனை புரிபவர்களாகவே இருப்பார்கள். இவர்கள் சமுதாயத்திலும் மிகப்பெரிய அந்தஸ்து மிக்க மனிதராக இருப்பார்கள். மேலும் பெரிய மகான்கள், அரசியல்வாதிகள் போன்றவர்கள் குரு பகவான் நட்சத்திர சாரத்தில் லக்ன புள்ளியாக அமைந்தவர்களாகவே இருப்பார்கள். மேலும் இவர்கள் நீதிபதி, கல்வித்துறை போன்ற துறைகளிலும் பெரிய சாதனை புரிபவர்களாக இருப்பார்கள். இவர்கள் வங்கி அலுவலகங்களிலும் தலைமை தாங்கும் பொறுப்பில் அமர் அமர்த்தப்படுவார்கள். மேலும் ஐஏஎஸ், ஐபிஎஸ் போன்ற அறிவு சார்ந்த துறையில் இருப்பவர்களும் குரு பகவான் லக்ன புள்ளியை அமைப்பாக கொண்டவர்களே இருப்பார்கள். குடும்பத்திலும் குரு பகவான் லக்ன புள்ளி கொண்ட பெண்மணிகள் இருந்தால் அவர்கள் மித மிகவும் நிதானமாக நடந்து கொண்டு குடும்ப தேவைகளை கவனிப்பதோடு தங்கள் குழந்தைகளினும் சொந்த பந்தங்களின் எதிர்கால நலன்களும் அது அக்கறை கொண்டவர்களாக இருப்பார்கள். இவர்களுக்கு மிக எளிதில் கோபம் என்று வரு வந்து விடாது. அப்படி கோபம் வந்தாலும் இவர்கள் மனதிற்குள்ளே அடிக்க அடக்கி கொண்டு இவர்கள் தெய்வ வழிபாடு செய்து அவர்கள் பிரச்சனையை தீர்த்து கொள்வார்கள். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த குரு பகவான் லக்ன புள்ளியாக கொண்டவர்கள் அதிர்ஷ்டசாலிகளாகவே இருப்பார்கள். நாம் அடுத்த பதிவில் சனி பகவான் லக்ன புள்ளியாக அமைந்தால் நமக்கு ஏற்படும் பலன்களை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.